ஆதி வீர சூராதி சூர சூரபத்மனி பேர எங்க அண்ணன் வைகோ இருக்கார், நல்லா ஜெயிச்சு நீ முதலமைச்சரா வந்துருவ. அவ்வளவு ராசி சொந்தக்காரர் அவரு. அவர் போற இடம் சூப்பரா இருக்கும். ஆ கண்டிப்பா நீ வருவ, நீ பேச வேண்டியதுதான். அவரு அடுத்து கூட இருக்கிற பூரா சில்லற சில்லற கட்சி எல்லாம் கூட வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சர் அவர் தானா. அதை விட பெரிய வேடிக்கை என்னன்னா, ராகுல் காந்தியை கூப்பிட்டு வந்தாங்க இங்க கருணாநிதி சிலை திறக்கிறதுக்கு. சோனியா காந்தி ராகுல் காந்தி வந்தாங்க. வந்தாங்களா, சிலையை திறந்தாங்களா, ஒழுங்கா வந்து பேசாம வந்து ஒரு சால்வையை போட்டோமா, ஒரு மரியாதை பண்ணோமா, ஏர்போர்ட் வரைக்கும் போனோமா, அந்த அம்மா காலில் விழுந்து கும்பிட்டோமா, ராகுல் காந்திக்கு டாட்டா சொன்னோமா, போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனோமான்னு போகாம மேடையில கையை பிடிச்சி நீதாயா இந்த நாட்டுக்கு பிரதமர்னு சொல்லிவிட்டாரு. இவன் எந்த நேரத்துல வாய் வச்சானோ அங்க கல்கத்தாவில பாத்தீங்கன்னா இவனுக்கு எதிர்ப்பான கோஷ்டி மொத்தமா கூடிடுச்சு. கல்கத்தாவில மொத்த கூட்டணியும் ஒரு பய கூட ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர் இந்த நாட்டுக்கு ஒருத்தன் பேசுறானா,
ஒருத்தன் சுத்திட்டு தர்றான் பாருங்க, வேலை வெட்டி இல்லாத பையன். அவனுக்கு வேலையும் கிடையாது வெட்டியும் கிடையாது, சும்மா சுத்துறது தான் வேலை. அதுவும் பேசுறதெல்லாம் பொய், பொய்யினாலும் பொய், அந்த பொய் வாயை திறந்தாலேயே பொய், அவ்வளவு பெரிய பொய். இன்னைக்கு சொல்றான் ஒரு ஸ்டேட்மெண்ட், சாயங்காலம் பத்திரிகையில பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு சொல்றான் அந்த ஆளு ஸ்டேட்மெண்ட், ரெட்டை இலை சின்னம்லாம் ஒரு பெரிய சின்னமே கிடையாது, நாங்க பண்ண தப்பு, முதல் தேர்தல்ல இந்த நாயை கூட்டிட்டு போய் இவன் நல்லவன் வல்லவன் யோகியன், இவனுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு நாங்க வீடு வீடா போய் பெஞ்சமின் ஒரு ஐயாயிரம் வீட்டுக்கு, நான் ஒரு ஐயாயிரம் வீட்டுக்கு, வாலாஜாபாத் கணேசன் ஒரு ஐயாயிரம் வீட்டுக்கு, இங்க இருக்க காஞ்சி பன்னீர்செல்வம் ஒரு ஐயாயிரம் வீட்டுக்கு, வீடு வீடா கதவை தட்டி இவன் நல்லவன் வல்லவன் காட்டிட்டோம். திரும்ப நாங்க ரெண்டாவது போய் இவன் எங்க கிட்ட இல்ல அப்படின்னு சொன்ன உடனேயே மக்களுக்கு கோவம் வந்துடுச்சு. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
எங்கள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு. ஏன்னா உங்க கட்டுப்பாட்டுல தான் இருந்துச்சு, உன் குடும்பம் தான் அங்க தங்கி இருந்துச்சு, நீங்க தான் எல்லாத்தையும் அனுபவிச்சீங்க. கொடநாடு கேட்டு வரைக்கும் தானடா எங்களுக்கு தெரியும், கேட்டு வரைக்கும் தானே எங்களுக்கு தெரியும், கேட்டுக்குள்ள எங்களுக்கு தெரியாது. அம்மாவை காப்பாற்றணும்னு நினைச்சிருந்தா எங்க அம்மா இன்னும் பத்து வருஷம் நல்லா இருந்திருப்பாங்க. நினைக்கல. ஏன்னா இவங்க முதலமைச்சரா வரணும், இவங்க கட்சிக்கு தலைவரா வரணும், போனா போகட்டு உயிர்னு நினைச்சதுனா நாங்கள்லாம் தினந்தோறும் எழுபத்தஞ்சு நாட்கள் அந்த மருத்துவமனையில மேடையில உட்கார்ந்துருக்கிற எல்லாருமே தினந்தோறும் போய் அந்த ஸ்கிரீன் ஒன்று இருக்கு, அந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி நின்று ஒரு நிமிஷம் சாமி கும்பிட்டுட்டு அம்மா சீக்கிரம் எழுந்து வரணும், அம்மா சீக்கிரம் எழுந்து வரணும்னு ஒரு மூணு தடவை சொல்லிட்டு ஸ்ரீராம ஜெயம் சொல்ற மாதிரி அம்மா பேரை சொல்லி உத்தரிச்சுட்டு வெளியில வந்துருவோம். அவ்வளவுதான். அட பாவிகளா, இட்லி சாப்பிட்ருக்கான் ஒன்றரை கோடிக்கு, ஒன்றரை கோடிக்கு இட்லி சாப்பிட்ருக்கானுங்க. நாங்களாம் யாராவது இட்லி சாப்பிட்டோமா? அங்க நின்று கும்பிடுவோம், அப்படியே வந்துருவோம்.